பண கஷ்டம், பண தரித்திரம், அந்த தைத்திரம் இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து பணம் தங்காது. ஏன்னா இந்த பணத்தை தங்க விடாத பண்ணிக்கினே இருக்கும் அந்த தைத்திரம். இவங்க வேலைக்கு போய் சம்பாரிச்சார காசே தங்க மாட்டேங்குது, விரயமாகினே இருக்குதுன்னு சொல்லுவாங்க. என்னென்ன பொருள் வாங்க சொல்கிறேன்னா வாங்கி நான் சொல்கிற மாரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பண கஷ்டம் நீங்கும். வணக்கம். உங்களுக்கு அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, நம்ம வந்து பண கஷ்டம், பண தரித்திரம், அந்த தைத்திரம் இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து பணம் தங்காது. ஏன்னா இந்த பணத்தை தங்க விடாத பண்ணிக்கினே இருக்கும் அந்த தைத்திரம். பண தரித்திரம்னு ஒன்று இருக்குது இல்லையா, அது அது எதை செய்தாலும் அந்த பண கஷ்டம் நீங்கும், நம்மளுக்கு பணம் தங்கும், பணம் விரயமாகாத இருக்கும். நான் சொல்கிற மாரி செய்யுங்க. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட அருள்வாக்கு கேட்க வரவங்களாம் என்னை அதை தான் கேட்பாங்க. சாமி, நம்ம சம்பாதிக்கிற காசு பூரா தங்கவே மாட்டேங்குது, நல்லா கஷ்டப்படுறோம், ராவும் பகலுமாக வேலை செய்கிறோம், வேலை செஞ்சு சம்பாரிச்சு வந்து எடுத்துன்னு வந்து வைக்கிறோம், வர மாதிரி தாங்குது, அப்படியே உடனே செலவாகி போகுதுன்னாங்க. வேலைக்கு போகணும், போகாமல் இருந்துட்டால் எப்படி பணம் சேரும்? வேலைக்கு போனால் தானே பணம் சேரும். இவங்க வேலைக்கு போய் சம்பாரிச்சார காசே தங்க மாட்டேங்குது, விரயமாகினே இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நான் சொல்கிற மாரி செய்யுங்கன்னு நான் சொல்லி அனுப்புவேன், அவங்க செய்வாங்க. அதுபோல் நீங்களும் செய்து பாருங்கள். நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து அந்த மாற்றம் தெரியும். அந்த பண தரித்திரத்திலே வந்து உங்களுக்கு அதை விட்டு விலகிடும், உங்கள் கிட்ட இருக்காது. அதுக்கு வந்து நான் என்னென்ன பொருள் வாங்க சொல்கிறேன்னா வாங்கி நான் சொல்கிற மாரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பண கஷ்டம் நீங்கும். ஏன்னா இப்போ வந்து மனுஷனாக நம்மளை மதிக்கணும்னா யாருக்கு இருந்தாலும் பணம் தான் அவசியம். இப்போ நாம் எதிர் வீடு, பக்கத்து வீடு, வெளியில் ஒரு இடம் போனால் கூட பணம் இல்லைன்னா ஒரு மதிப்பு கிடையாது. நாலு பேர் நம்மளை மதிக்கணும்னா பணம் இருந்தால் தான் மதிப்பான். நாலு பேர் நம்ம கூட சுற்றுறாங்கன்னா பணம் இருந்தால் தான் சுற்றுவாங்க, பழகுவாங்க. பணம் இல்லைன்னா நம்மளை விட்டு விலகிடுவாங்க. அதுக்கு வந்து அவசியம் தேவை பணம், இந்த கலியுகத்தில் தேவை. சரி, நான் சொல்கிற மாரி செய்யுங்க. என்ன பண்ணுறீங்க, இந்த கருப்பு எள் வாங்கிக்கிங்க. கருப்பு எள் ஒரு நூறு கிராம் அளவுக்கு வாங்கிக்கிங்க. நூறு நூறு கிராம் அளவுக்கு வாங்கிக்கிங்க. கருப்பு எள்ளுனா அந்த நம்ம முறுக்குக்கெல்லாம் போட்டு சுடுவாங்க பார்த்தீங்களா, அந்த எள், கருப்பு எள், அது ஒரு நூறு கிராம் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து அதை வாங்கி எடுத்தாந்து வீட்டில் வைக்கணும். வச்சு ஒரு அஞ்சு நாள், ஆறு நாள், பத்து நாள் வச்சுருந்தா நல்லது. ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து எடுத்து சேர்த்து தான் பலிக்கும். அதை வாங்கி அந்த வீட்டில் வச்சுருங்க அந்த எள்ளை. அதுக்கப்புறம் நீங்கள் கடுகு வாங்கி ஏற்கனவே வீட்டில் வச்சுருப்பீங்க, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா கடுவை. அந்த கடுவை என்ன பண்ணுறீங்க, உள்ளே எடுத்து அது ஒரு நூறு கிராம் அளவுக்கு அதை எடுத்து வச்சுக்கிங்க தனியாக. அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற கல் உப்பு, இந்த மூணு பொருள் தான் முக்கியமாக அவசியமாக தேவை. கல் உப்பு, கல் உப்புனா நம்ம சமையலுக்கு போடுறோம் இல்லையா சாப்பாட்டுக்கெலாம், அந்த உப்பு கல் உப்பு. அதில் வந்து ஒரு கை அளவுக்கு நம்மளுக்கு தேவையானதை அள்ளிக்கணும். அள்ளி தனியாக வச்சுக்கிங்க. அடுத்தது என்ன பண்ணுறீங்க, நீங்கள் தலை சீவும் போது அந்த முடி, உங்களோட முடி யார் நீங்கள் உங்கள் வீட்டில் கொஞ்சம் நீங்கள் ஒரு லெவலில் இருக்கிறீங்களா, பெரியவங்களா யார் இருக்கிறீங்களா, குடும்பத்தை யார் பார்த்துக்கிறீங்களோ அவங்க செய்யலாம். இதை அதை செய்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த பண கஷ்டம் தீரும், அந்த தரித்திரம்லாம் விலகும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் தலை சீவுறீங்க இல்லையா, உங்கள் முடி கொட்டும் பார்த்தீங்களா, கொட்டும். அது நீங்கள் அதுக்காக பிடுங்கி முடியை பிடுங்கிலாம் எடுக்கக்கூடாது. அது கொட்டுற முடியை சீப்பில் வரும் பார்த்தீங்களா, அதை எடுத்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் என்ன எடுத்து வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த தேங்காய் தேங்காய் உரித்து அது ஒரு மாதிரியே வச்சுருப்பாங்க பாரு, அந்த மட்டை தேங்காய் மாரி வச்சுருப்பாங்க பாரு. அந்த தேங்காய் மேலே நார் இருக்கும் பாரு, நம்ம மறுபடியும் உரிப்போம் பாரு, அந்த கும்மிடியால் அது இதால் இருக்கும். அது மறுபடியும் உரிக்கும் போது அதுலேருந்து அந்த பஞ்சு பஞ்சாக வரும் பாரு, அந்த சக்க சக்கையாக வரும் பாரு, சின்ன சின்னதாக நார் மாரி ஒரு மாதிரி பொச பொசன்னு இருக்கும். அந்த நார் வந்து ஒரு தேவையான அளவுக்கு பிச்சு எடுத்துக்கோங்க. தேங்காய் நம்ம வீட்டில் இருக்கிறத தான் எடுக்கணும், வெளியில் போய் வாங்கின்னு வந்து உடனே செய்யக்கூடாது. அந்த தேங்காய் கூட அந்த தேங்காவும் நம்ம வீட்டில் இருக்கணும். அந்த தேங்காய் நாரை நம்ம வீட்டில் இருந்து எடுத்து தான் செய்யணும். அந்த நாரை வந்து சே தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்கிற துணி, பழைய துணி, இந்த கந்தலா கீழ்ச்சலா எதை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த துணி, அது எந்த துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது என்ன பண்ணுறீங்க எடுத்து வச்சுக்கிங்க. எடுத்து நான் சொன்ன பொருள்லாம் இந்த கல் உப்பு, இந்த இது கடுகு, எள், இது நீங்கள் முடி, தலைமுடி, உங்களோட தலைமுடி, அடுத்தது வந்து அந்த தேங்காய் நார், இது என்ன பண்ணுறீங்க, இந்த துணியை நீங்கள் கந்த துணி எடுத்து வச்சுக்கிறீங்களா, அதை விரித்து போட்டு எல்லாத்தையும் இதில் அள்ளி போடுங்க. போட்டு என்ன பண்ணுறீங்க, ஒரு மூட்டையாக கட்டிக்கிங்க. கட்டி உங்கள் வீடு வந்து மெத்த வீடாக மாடி இருந்ததுன்னா அந்த மாடி மேலே ஒரு பாண்டு மாரி ரெடி பண்ணிக்கங்க. நம்ம பாண்டு தெரியும் இல்லையா, அந்த பாண்டு மாரி. அப்படி அது இல்லைன்னா கூட ஒரு சட்டி, மண் சட்டி, மண்ணால் சட்டி இருக்குது பாருங்கள், அது போல் இருந்தால் ஒன்று எடுத்துக்கங்க. அது உள்ளே இந்த முடிச்சை வச்சுட்டு மெத்த மேலே எடுத்து போய் உங்களுக்கு மாடி இருந்தால் மாடியில் வச்சு செய்யலாம். அப்படி மாடி இல்லை, நாங்கள் ஓடு போட்ட வீடு இல்லை கூரை வீடு, இந்த வீடுலாம் இருக்கிறோன்னு குறைஞ்ச பட்சத்தில் நீங்கள் அது போல் இருக்கிற மாரியாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வாசப்படி, நம்ம வீட்டு வாசப்படிக்குது இல்லையா, அதுக்காக அடுத்தவங்க எதிர் வீட்டு வாசப்படியில் வச்சு செய்யக்கூடாது, நம்ம வீட்டு வாசப்படிக்கு நேராக வச்சு செய்யணும். ஏன்னா அவங்க என்ன ஏதுன்னு கேட்பாங்க, அப்புறம் பிரச்சனை ஆகும். இன்னமும் எடுத்தாந்து கொளுத்துறாங்க, நம்மளுக்கு எதோ செய்கிறாங்கன்னு நினச்சிக்கோங்க. நம்ம வாசல்லே வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதில் டீசலு இல்லை மரம் கிருஷ்ணா ஆயில் எதா ஒரு பெட்ரோலு, பெட்ரோலு வந்து பவர் அதிகம், அது ஊற்றினா பக்குன்னு பிடிச்சிக்கும். நீங்கள் வந்து டீசலு இல்லை இந்த மரம் சொல்லுவாங்களே சீமெண்ணெய், அந்த எண்ணெய் கூட ஊற்றி கொளுத்தி விட்ருங்க. அது எரியும். எரிஞ்சிதுன்னா உங்களுக்கு இந்த தைத்திரம், பண தைத்திரன்றது, இந்த பண கஷ்டன்றது, பணம் விரயமாகிறது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துரும். இதை நீங்கள் எப்படி செய்யணும்னா ஒரு மூணு நாளைக்கு செய்யணும். மூணு ஐட்டம், ஒரு மாதத்துக்கு ஒரு ஐட்டம் செஞ்சாலும் நல்லது, இல்லை வா வாரத்துக்கு ஒரு ஐட்டம் செஞ்சாலும் நல்லது தான். இதை மூணு ஐட்டம் செய்யணும். நீங்கள் இந்த இதை இந்த பொருளை போட்டு எரிக்கணும். நான் சொன்ன பொருள்லாம் போட்டு எரிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தரித்திரம் விலகிடும். சம்பாதிக்கிற பணம் நம்மளுக்கு கையில் தங்கும். இப்போ பணமே வந்து நம்ம எவ்வளோ பேர் வந்து பணம் சம்பாதிக்கிற பணம் கையில் தங்க மாட்டேன் தங்க மாட்டேன்னு எவ்வளோ கஷ்டப்படுறவங்களாம் இருப்பாங்க. அது போல் இருக்கிறவங்களாம் இதை செய்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பணம் வந்து தங்க நல்லா தக்க வச்சுக்கும். இது போல் செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலமாக இருங்க. நன்றி, வணக்கம்.
vetrivel guruji arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் இரண்டு. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது, எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஐந்து நான்கு ஆறு எட்டு.